Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப கிறிஸ்பியான காரசாரமான Seppankizhangu ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு நான் அரை கிலோ Seppankizhangu எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 2-3 விசில்லாம் வைக்கக்கூடாது, கிழங்கு வந்து குழஞ்சி போயிடும். இப்போ இந்த கிழங்கு வேகிற டயத்தில் நம்ம மசாலா தயார்படுத்திக்கலாம். இதுக்கு நான் 7 வரமிளகாய், 7 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை மிக்சி கப்பில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெந்த கிழங்கு கொஞ்சம் ஆறினதும் நம்ம தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு விசில் வரைக்கும் வச்சதுனால கரெக்டான பதத்தில் வெந்திருக்குது. Seppankizhangu ஏற்கனவே வழுவழுப்பாக இருக்கும். குழஞ்சி போயிட்டால் அது நம்ம கிறிஸ்பியாக இந்த மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்ண முடியாது. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்டாக தான் கட் பண்ணி ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன க்யூபாக மாதிரி கட் பண்ணியும் ஃப்ரை பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கிழங்கும் கட் பண்ணிட்டோம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா பெரட்டி விடலாம். நம்ம மசாலா அப்படி அரைச்சி தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வீட்டில் மிளகாய் பொடி, சோம்பு பொடி இருந்தால் அதை சேர்த்தும் பெரட்டி விட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப நல்லா காரமாக Seppankizhangu ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா கிழங்கும் நல்லா மசாலாவில் பெரட்டியாச்சு. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் உப்பு காரம்லாம் அந்த கிழங்குல நல்லா இறங்கியிருக்கும். இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து வறுக்கிறப்ப கிழங்கு நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ மசாலாவில் ஊறின கிழங்கு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே அப்பப்போ பெரட்டி விட்டு நம்ம ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இதுவே கிழங்கு குழஞ்சி போயிருந்ததுன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு மசாலா போட்டோம்னா பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கோம். அப்போ அது கிறிஸ்பியாக ரோஸ்ட் ஆகிறது கஷ்டம். அதனால் அந்த மாதிரி குழஞ்சி போயிருந்ததுன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஒரு தோசைக்கல்லையோ இந்த மாதிரி பேன்லேயோ எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவோ அல்லது மிளகாய் பொடியோ போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இந்த மாதிரி தோசை திருப்பியாலேயே நம்ம பரட்டி விட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டியால் கிளறினோம்னா கிழங்கு உடஞ்சி போயிடும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் இந்த ரோஸ்ட் நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த Seppankizhangu roast சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.